Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் ஈவினிங் டைம் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான snacks recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதே ஈவினிங் டைம் மட்டும் இல்லைங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்குமே ஒரு அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு 5 நிமிஷத்தில் செய்திடலாம். செய்கிறதுக்கு ஒரு பேனில் வந்து ஃபஸ்ட்டு வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பாகுப்பதெல்லாம் பார்க்க தேவையில்லை, ஜஸ்ட்டு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிறோம். ஒரு 1.5 கப் அளவு வெல்லம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு வெல்லத்தை கரையிற வரைக்கும் கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக நுரைச்சி வந்துருச்சுனாலே வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்து இப்போ ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு அகலமான கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இதில் முந்திரி பருப்பு போட்டு வறுத்துடலாம். முந்திரி பருப்பை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனே ஒரு கைப்பிடி அளவு திராட்சை பழம் சேர்த்துடலாம். கிரேப்ஸ் வந்து நல்லா உப்பி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் பாதாம் பருப்பு இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம், வால்நட் இருந்ததுனாலும் சேர்த்துக்கலாம். நட்ஸ் வந்து உங்களோட ஆப்ஷனலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை நட்ஸே வேண்டாம்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பருப்பு நல்லா வறுபட்டு வந்தோடனே 2 கைப்பிடி அளவு துருவின தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து அந்த நெய்லேயே நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் வறுக்க வறுக்க வாசம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா ரிச் ஃப்ளேவராக இருக்கும். இந்த மாதிரி நெய்யில் வறுத்துட்டு செய்யும்போது ரொம்ப நேரம் கெட்டு போகாமலும் இருக்கும். தேங்காய் வறுபட்டு வந்தோடனே ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ நான் இது கூட அவல் வந்து சேர்க்க போகிறேன். அவல் வந்து நான் ஒயிட் அவல் தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து தண்ணியில் கழுவிட்டு அந்த தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. நீங்கள் தேங்காய் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது அவல் வந்து ஊற வச்சா போதும், கரெக்டாக இருக்கும். கையில் பிடிக்க வந்தால் இந்த மாதிரி பிடிபடணும். அந்த டைமில் அவல் எடுத்து இது கூட சேர்த்துடலாம். அதாவது அவல் சேர்க்கும்போது தண்ணி வந்து துளி கூட இருக்கக்கூடாது. எல்லா தண்ணியும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. அவலை கழுவிட்டு சேருங்க, இல்லைன்னா சின்ன சின்ன டஸ்டெல்லாம் இருக்கும். அவலை தேங்காவோட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலரி விட்டுடுங்க. கலரிட்டு இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அவலுக்கு வந்து 1.5 கப் அளவு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இது வந்து கரெக்டான ஸ்வீட்டில் இருந்தது. உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப ஊற்றி கரைச்சிட வேண்டாங்க, அப்புறம் ப்ரிப்பரேஷன் டைமும் ஜாஸ்தியாகும். ஜஸ்ட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி கரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ வெல்லம் தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டே கலருங்க. தேங்காய் வறுபடும் போதே நீங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் நல்லா ப்ரிப்பேர் ஆகி வரும். எல்லாமே நல்லா கரெக்டான பக்குவத்தில் மிக்ஸ் ஆகி வரும். கரண்டி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வெள்ளை தண்ணியோடு சேர்த்து அவ்வளோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் நல்லா குக்காகி வரட்டும். வரும்போது நம்ம ஊற்றின வெள்ளை தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு அவல் வந்து நல்லா உதிரி உதிரியாக சாஃப்டாக வந்திருக்குங்க.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பசங்களுக்கெலாம் இந்த மாதிரி செய்து கொடுத்தோன்னா வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட வச்சு விடலாம். இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லைட் ஃபுட்டாக எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செய்து சாப்பிட்லாம். இதில் நம்ம சேர்த்துருக்கிற வெள்ளை தண்ணியிலையும் அயன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது. இது கூட நீங்கள் நட்ஸும் சேர்த்துருக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு ஹெல்த்தி ரெசிப்பியாகவும் இருக்குங்க. ஈவினிங் டைம் ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கும் சரி, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்ற டயட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி இந்த மாதிரி செய்து கொடுங்க. இந்த டேஸ்டான அவல் ரெசிப்பியை சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.